வணக்கம் மக்களே, welcome back. So நம்ம பிக் பாஸோட மூணாவது ப்ரோமோ. ஆக்சுவலாக இந்த ஒரு ப்ரோமோ பார்க்கும்போது என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னா, பெருசா எந்த ஒரு விஷயங்களுமே இல்லை. ரொம்ப கேஷுவலாக நடந்திருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் நமக்கு வந்து இதுல வந்து காமிச்சிருக்காங்க அப்படின்னே சொன்னா, இந்த ப்ரோமோ போட்டதுக்கு போடாமலே இருந்திருந்துக்கலாமே அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் அதுல வந்து இருந்தது. மெயினா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை விட bigg boss வீட்டுக்குள்ள பயங்கரமான சம்பவமோ இல்ல content அப்படின்னு நம்ம வந்து பார்க்கக்கூட அளவுக்கு உள்ள சம்பவங்கள் வந்து நிறைய போய்கிட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு ஆக்சுவலா இதை வந்து ஒரு ப்ரோமோவா வந்து கொடுத்தது வந்து அக்செப்டபிளா இல்ல, அது கொஞ்சம் ஃபேக்கான ஒரு டிராமாவா தான் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆஹ் நேத்து நேத்துல நைட்ல இருந்தே வந்து soundarya பத்தின ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது வெளியே அதிகமா பேசப்பட்டுட்டு வருது. அவங்க வந்து ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுதாங்க இல்லையா, அந்த ஒரு மொமெண்டா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அதிகமா பேசப்படும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, மக்கள் வந்து ஒரு விதமான சிம்பத்தி ஓட்ஸ் அப்படின்றத வந்து அதிகப்படுத்திட்டே வந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சது. அஹ் யாருக்கு அப்படின்னா இவங்களுக்கு soundarya க்கு வந்து அதிகப்படியான ஓட்டுகள் நேத்தே வந்து எகிற ஆரம்பிச்சதுன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆகி அழுதாங்க. ஆனா அதை தெளிவா பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். இப்ப soundarya வந்து இன்னொருத்தவங்க மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படின்றது கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. அஹ் முந்தா நேத்து வரைக்கும் முத்துவை வந்து பிளாஸ்ட் பண்றதுக்கு நிறைய இடத்துல எங்கேயாவது சிக்குவான், நம்ம வந்து எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்போஷர் கேம் வந்து விளையாடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் வந்து சவுண்ட் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பட் இன்னைக்கு நேத்து நைட்டு அப்படின்றது வந்து அவங்களே அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் பார்க்கப்படுதே தவிர அதை வேற எப்படி எடுத்துக்கிறதுன்ற மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆகலைன்றதான் இப்போ நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இந்த ஒரு ப்ரொமோன்றது ஒரு தேவையே இல்லாத ஒரு மொக்க ப்ரொமோ அப்படின்றத நான் வந்து பாக்குறேன். ஏன்னா sachana வந்து தட்டை கழுவல, அதை வந்து ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் மெயினான இருக்கக்கூடிய இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அஹ் தட்டை வந்து ரெண்டு நாள் அங்க முந்தா நாள் நைட்ல இருந்தே அது அங்கதான் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு டாக் வந்து ஓடிட்டு இருக்கு. sachana bigg boss வீட்டுக்குள்ள வந்து திரும்ப சேஞ்ச் ஆயிட்டாங்கன்னா இல்ல, எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாராலையுமே முத்துவோட ஓட்டிங் அப்படின்றது டவுன் ஆகும் அப்படின்றத நம்மளால கிளியராவே பார்க்க முடியுது. ஏன்னா ஃபேட்மேன் வந்து சப்போர்ட் பண்றேன்ற பேர்ல நிறைய விஷயங்கள் பண்றது, மக்களுக்கு ஒரு விதமான வெறுப்பை வந்து கிரியேட் பண்றது அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் sachana sachana வந்து அவங்க அண்ணன் அண்ணன் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க இல்லையா, அது இன்னொரு விதமான ஒரு நெகட்டிவ்னஸ் வந்து கொடுக்குது. அதெல்லாம் நேத்து ஒரு ரூமர் வந்தது, முத்து வந்து ஓட்டிங்ல செகண்ட் இடத்துல இருக்காரு, ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து soundarya தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வர ஆரம்பிச்சுது அப்படின்றது. கேமை நியூட்ரலா பாக்குறவங்களுக்கு அது வந்து தெரியும், அது வந்து தவறான ஒரு விஷயம் அப்படின்னு. ஏன்னா முத்துக்கு இவங்க சொன்ன கருத்துக்களா இருக்கட்டும், இல்ல முத்துவோ இல்ல ஜாக்கோ யாருமே மக்கள் மக்கள் அப்படின்னு பேசுறது வந்து சுத்தமா பிடிக்கல அப்படின்ற விஷயங்கள் வந்து அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இப்போ வெளியே இருந்து வந்திருக்கக்கூடிய sachana வர்ஷினி இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, நாங்களும் ஒரு விதமான எக்ஸ்போஷர் கேமை தான் ஆட போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப அதை சவுண்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும்ல. ஏன்னா இவங்க வந்து ஜாக்லினையோ இல்லைன்னா வந்து முத்துவையோ நான் எக்ஸ்போஸ் பண்ண போறேன், அது என்னோட கேம் அப்படின்ற மாதிரி sachana வந்து soundarya வந்து சொல்றாங்க. அப்போ உங்களோட எக்ஸ்போஷரை இன்னொருத்தவங்க வந்து ஆட வராங்க அப்படிங்கும்போது அதை ஏத்துக்காம அதுக்கு நீங்க இந்த அளவுக்கு அழணுன்ற அவசியம் இல்லை. அந்த இடத்துல என்ன ஃபீல் ஆச்சு, எதுக்காக சவுண்ட் அழுதாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயினா முத்து வின் பண்ணிடுவான் அப்படின்ற கருத்தை மட்டும் தான் வந்த ஆட்கள் எல்லாருமே சொன்னாங்க. அவங்கள்ட்ட பாராட்டுகள் ஜாஸ்தியாவே இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. சோ அந்த ஒரு வன்மம் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன்னு சொன்னேன். ஏன்னா அந்த ஒரு விஷயங்களை எடுத்துக்கிட்டு தான் அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா sunitha வேற, நான் வேற அப்பாவி பொண்ணுன்னு நினைச்சேன், ஆனா வெளியே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது பயங்கரமா இருந்தது. ஆமா, இவங்க வந்து ஆக்சுவலா கேமரா கான்சியஸா தான் இருக்கிறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கேமரா கான்சியஸோட தான் நிறைய விஷயங்கள் பண்றாங்க, பேசுறாங்க. ஸோ இந்த ஸோ அப்படி இருக்கும்போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்றது வந்து அந்த இடத்துல நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ இதையே வந்து மத்தவங்க பண்றாங்க அப்படின்னா அதை வந்து அவங்களால ஏத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை ஏத்துக்க முடியாது. ஸோ அப்போ இவங்க ஒரு எக்ஸ்போஷர் கேமும் ஆடிக்கலாம், கேமரா முன்னாடி மக்கள்கிட்ட என்னென்ன பதிய வைக்கணுமோ அதை வந்து பதிய வச்சுக்கலாம் அப்படின்ற ஏகப்பட்ட விஷயங்கள் அப்படின்றது நம்மளால தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியுது. ஸோ சௌந்தர்யாவால நெகட்டிவ்னஸ் அப்படின்றத தாண்டி என்னை தாண்டி ஒருத்தன் வின் பண்ண போறான் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து ஏத்துக்க முடியலன்றதை நம்மளால பார்க்க முடியுது. இப்ப sachana வர்ஷினி ஆனது எக்ஸ்போஷர் பண்றோம், மக்களே நீங்க எங்களை நெகட்டிவா பேசினாலும் பரவாயில்ல, நான் அதை தான் பண்றேன் அப்படின்றத வந்து அவங்க வந்து சொல்றாங்க இல்லையா. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் தான் அங்க வந்து சவுண்டும் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அது நெகட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயங்கள்ல வருதுன்றதை நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். ஸோ இப்போ என்னன்னா அங்க ஜாக்குக்கும் சவுண்டுக்கும் பயங்கரமான அங்க ஒரு மோதல்கள் அப்படின்ற விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ நமக்கு தெரிஞ்சு இது வந்து மெயினான ஒரு விஷயங்கள் தான். ஏன்னா இப்போ சவுண்டும் ஜாக்கும் தான் பயங்கரமான மோதல்கள் அப்படின்றது வெளியே அதிகமா பார்க்கப்படுது மக்கள்கிட்ட. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு content இருக்கும்போது இந்த ப்ரொமோ வந்து உப்புக்கு சப்பானா எதுக்கு வந்து இதை போடணும், சும்மா வந்து கவனத்தை திருப்புறதுக்காக பண்ணப்பட்ட ஒரு விஷயமோ. தட்டுகழுவுல sachana வந்து உங்க வீட்டுல இருந்து வந்து பெரியவங்களை கூப்பிட்டுவான்னு சொன்னேன், அதுக்கு தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு நீ உங்க வீட்டுல இருந்து பெரியவங்க வந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு அவங்க சொன்னது வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு இதை ஒரு ப்ரொமோவா போடுற லெவலுக்கு அது ஒரு மேட்ரா அப்படின்னா இல்ல.
அந்த ஒரு content ஏ இல்லாத ஒரு விஷயங்களை வந்து எதுக்காக இப்போ இந்த இடத்துல கொடுக்கணுன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை தான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம எல்லாராலையுமே பார்க்க முடியும்னு சொல்லலாம். ஸோ பவியும் அந்த இடத்துல வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்துல ஜாக்குக்கும் soundaryaக்குமான மோதல், வர்ஷினிக்கும் தீபக்குமான மோதல் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீபக்குக்கு வர்ஷினிக்கு நடந்தது வந்து அது மூட் ஸ்விங்னால நடந்த பிரச்சனை, அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆனா அதை கூட ஓரளவு ப்ரொமோவா ரெண்டாவது ப்ரொமோன்ற பேர்ல போட்டு சாவடிச்சாங்க அப்படின்ற விஷயங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ அப்ப இந்த இடம் அப்படின்றது வந்து ஆஹ் இவ இங்க வந்து deepak deepak பிரச்சனையை பெருசா காக்கும்போது இங்க soundaryaக்கும் ஜாக்குக்குமான பிரச்சனைகளும் ரொம்ப பெரிய ஒரு விஷயங்கள் தான். ஸோ இப்போ அது ஏன் மெயினான ஒரு விஷயங்களா அந்த இடத்துல காட்டப்படல? இப்போ இது யாரு பாதுகாக்கிறதுக்காக ரன் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு, இதுக்கு எதுக்காக இந்த ஒரு ஹைடிங் சென்ஸ் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து மக்கள்கிட்ட இப்போ ஒரு பெரிய கேள்வியா எழுந்துட்டு இருக்கு. சவுண்டோட ஃபேவரட் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் அவங்க தான் ஜாக் பண்றது ஃபேக்னஸ் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அதே ஜாக்கோட ஃபேவரட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, சவுண்டு வந்து அங்க ஃபேக்கான நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, அதனாலதான் வந்து ஜாக் வந்து அதை உடைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இப்போ ஜாக் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அவங்ககிட்டயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அப்படின்றது வந்து ஜாக் கிட்ட நிறைய மாற்றங்கள், நீங்க என்னதான் சொன்னாலும் நான் இப்படித்தான், நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், இதுக்கு மேல நான் அதை நினைச்சு ஃபீல் பண்ணணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஜாக் யோசிக்காங்க. அது வேலிடான ஒரு பாயிண்ட்டும் கூட, ஓகேவா? ஸோ ஆனா சவுண்டு வந்து வந்திருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் கூட சேர்ந்து இருந்துட்டு ஜாக் அடிக்கிறதுன்றது வந்து நேத்து தினமா நீ காலையில உட்காந்து அழுதுகிட்டு இருந்த, பயங்கரமா என்னை இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணீங்க. சடனா வந்து இப்போ நீங்க அதை வந்து தப்பு அப்படின்னு சொல்றது வந்து அது அன்அக்செப்டபிள் அப்படின்ற மாதிரி தான் அது வந்து ஃபீல் ஆச்சு. அப்ப நேத்து டிராமா ஆனீங்களா, உங்களுக்கு அந்த இடத்துல ஆறுதலா வந்து நின்னது வந்து ஜாக் தானே. அந்த இடத்துல நீங்க வந்து எமோஷ்னலா ஏமாத்துறீங்க அப்படின்னு எந்த இடத்துல ஜாக் சொல்லலை அப்படின்ற ஒரு நியூட்ரலா நீங்க பாருங்களேன், ஜாக்குக்கு சப்போர்ட்டிவா வேணும், சவுண்டுக்கு தரணும். அந்த இடத்த அழும்போது நீ என்னதான் கழுவி ஊத்துனாலும், நீ என்னதான் அவங்கள டவுனா பேசினாலும் அந்த இடத்துல ஹெல்ப்புக்கு வந்தது யாருன்னா ஜாக்கு தான். அந்த இடத்துல உன்னை ஜட்ஜ் பண்ணவும் இல்லை, நீ அழும்போது எமோஷனலாகி அவங்களும் அழுதாங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு, ஓகேவா? அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஜாக் ஒரு விஷயங்கள் பேசுறாங்க, ஐயோ பாருங்க நம்ம எல்லா இடத்துலயும் உட்காந்து ஜாக் அதை தான் பேசுவான்னு சொல்றது. சவுண்டு வந்து அவங்கள எக்ஸ்பிரஸ் பண்ற அப்படின்ற பதிலா அவங்களோட வன்மத்தை அவங்க வெளியே காமிச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து கியூட் அப்படின்னு மட்டுமே காமிச்ச soundaryaவோட முகம் ஓப்பன் அப் ஆகுது. முத்துக்கிட்ட ட்ரை பண்ணி பார்த்தாங்க, முத்து போடுற பால்ல சிக்ஸ் அடிச்சிட்டாருன்றதுனால இதுக்கு மேல அவன்கிட்ட நம்மளால பேசிக்க முடியாது, அந்த இடத்த நம்ம தான் நோஸ்கட் வாங்கணும் அப்படின்றாங்க. அதை ஓப்பனாவே பவிக்கிட்டே சொல்றாங்க, ரியா கிட்ட சொல்றாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல அதை தாண்டி அப்படின்னு பார்க்கும்போது ஜாக்கிட்ட ஜாக்குக்கு என்னன்னா அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற போது அதிகப்படியான அந்த வார்த்தைகள் அப்படின்றது வந்துடாது. ஸோ அதனால இவங்க சூஸ் பண்ண ஆள் தான் யார் அப்படின்னா ஜாக்குன்ற மாதிரி எனக்கு ஃபீல். அதை தான் ஜாக்குமே சொன்னாங்க. ஓகே, கேமரா கான்சியஸா இருக்காங்க, கேமராவை பார்த்து பார்த்து ஜாக் பேசுறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த வீட்டுக்குள்ள எல்லாமே கேமரா கான்சியஸா தான் இருக்குது, வேர்டு கான்சியஸாவும் இருக்குது. ஜாக் பேசும்போது பாக்குறாங்க, இப்ப soundarya வந்து யாருமே இல்லாத இடத்துல ஒரு ட்ரெஸ் அயன் பண்ற மாதிரியோ கேமராவை பார்க்காம பேசுறதுக்கு பேரும் அதுதானே.
கேம மக்கள்கிட்ட பதிய வைக்கணுன்றக்காக பேசப்படுறதுதான்ற மாதிரி தான் நான் அதை வந்து பாக்குறேன். ஸோ அந்த இடத்துல அவங்க பண்ணும்போது அது நியாயம். கேட்டா நான் என் ரூம்லயே நான் தனியா தான் பேசுறேன், உங்க ரூம்ல தனியா பேசுறதுக்கும் இங்க தனியா பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இங்க என்ன பேசினாலும் கேமரால பதியப்படுதுன்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் தான் வரும். அதுதான் இங்கேயுமே நடந்துட்டு இருக்கு. ஆனா அதை ஜாக் பண்ணும்போது தவறு, சவுண்ட் வந்து அவங்க பண்றது கரெக்ட் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி அக்செப்டபிள் அப்படின்ற மாதிரி நம்மளால தெரியலன்றது. ஸோ இந்த இடத்துலயும் அதே தான் பிரேக் டவுன் ஆறாங்க. நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பே பிடிச்சிருக்க கூடாது, அதாவது ஓட்டு வந்து ஸ்பிளிட் ஆகுது அப்படின்னு சொன்னதுனால soundarya இந்த அளவுக்கு பிளாஸ்ட் ஆறாங்கன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா ஓட்டு ஸ்பிளிட் ஆச்சு அப்படிங்கும்போது அந்த இடத்துல முத்து வந்து லீடிங்ல இருப்பாரு. ஒருவேளை சவுண்டோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஜாக்குக்கு போட்டாலும், ஜாக்கோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி சவுண்டுக்கு போட்டாலோ அந்த இடத்துல ஓட்டிங் குறையுது இல்லையா? ஸோ அதுக்காக சவுண்ட் ஆடக்கூடிய கேம் தான். சவுண்ட் வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு இன்னசென்ட் இல்லை. எந்த இடத்துல எதை பேசணும், எப்படி பிஹேவ் பண்ணணும் எல்லாமே பக்காவா தெரியுது. வீக்கெண்ட் ஆனா எல் சும்மானாலும் பாயிண்ட் சொல்ல எந்திரிச்சு நின்னா அங்க விழுற கிளாப் சவுண்ட் அப்படின்ற விஷயங்களை தெளிவா கவனிக்கிறாங்க. ஸோ அந்த கிளாப் சவுண்ட் வந்து குறையிறது எப்போ, கூடுறது எப்போ அப்படின்றது அது சும்மா அந்த பாயிண்ட்ஸ் சொல்ற அந்த கிளாப் விழுதா இல்லையா, நமக்கு வாரம் வாரம் சப்போர்ட் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவாது என்ன பண்றாங்கன்னா சவுண்ட் வந்து வீக்கெண்ட்ல கையை தூக்குறாங்க. அது முதல்ல பார்க்க இன்னசென்ஸா தெரிஞ்சாலும் ரீசெண்ட் டேஸா அது அப்படிதான் இருந்தது. ஏன்னா விஷ்ணு வந்துட்டு போன அடுத்த வாரம் அந்த கிளாப் சவுண்ட் என்ன சார் சவுண்ட் குறைஞ்சிருச்சு, ஒருவேளை மக்கள் சப்போர்ட் எதுவும் என் மேல எதுவும் கோவமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இவ்வளோ இன்னசென்ட்டா எதையுமே எதிர்பார்க்காம கேஷுவலா போற ஒருத்தங்களுக்கு இதெல்லாம் எப்படி வந்து ஜட்ஜ் பண்ண முடியுது? ஓட்டிங்க கிளாப் சவுண்ட் குறையுது, இந்த இடத்துல கூடுது அப்படின்றதெல்லாம் எப்படி அந்த இடத்துல பார்க்க முடியுதுன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? அப்போ அவங்க தெளிவா தானே கேம் ஆடுறாங்க. அவங்க ஒன்றும் அந்த அளவுக்கு இன்னசென்ட் இல்லையே. அத அதே தானே ஜாக்கும் ஆடுறாங்க. ஜாக் ஜம்பிங் கேமே ஆடட்டுமே, அது அவங்களோட stratergy தானே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அதை தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு ஃப்ரெண்டு அடிக்கிறது ஒருத்தவங்களோட stratergy னா, ஃப்ரெண்டை ஜம்ப் பண்ணி போறது இன்னொருத்தவங்களோட stratergy அப்படின்றது. இதுல ஜாக் வந்து உட்காந்து எமோஷனல் ஆகும்னா எமோஷனலா எல்லாருமே சேர்ந்து உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க அந்த இடத்துல கண்டினியூஸா நம்மளால அதை பார்க்க முடியுது அப்படின்றது. நேத்து ஃபுல்லா சவுண்டு இன்னைக்கு ஜாக் அப்படின்ற மாதிரி வந்து ஓடிட்டு இருக்கு. முத்துவும் deepak கும் எனக்கு தெரிஞ்சு அவங்க ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப தெளிவா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா வர்றவங்க என்ன மைண்ட் செட்ல சொன்னாலும் நம்ம தெளிவா இருக்கணும் அப்படின்றதுனால அவங்க எதுலயுமே பெருசா ஈடுபாடோட இறங்குன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. யாருன்னா முத்துவோ deepak ஒரு பிரச்சனை வருதா அந்த இடத்துல கொஞ்சம் ஒதுங்கி நின்னுக்கிறாங்க, அதிகப்படியா எந்த ஒரு கருத்துக்களும் எடுத்து வைக்காம அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ அது ஒரு விதமான சேஃப் கேம். இப்போ ஜாக்கு கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு கேம் ஆடும்போது ரீஎன்ட்ரி கண்டஸ்டன்ஸ் தான் அந்த இடத்துல மோதல் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா அங்க வந்து soundarya வுக்கும் ஜாக்குக்கும் நடக்கக்கூடிய மோதல்ன்றது அதுவும் ரவி சார்ல இருந்து எல்லாரும் முன்னாடி நடக்கக்கூடியதுன்றது வந்து அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்ற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்து எப்படி தெரியுது அப்படின்னா பல நாள் வன்மம் ஒரு நாள் வெடிக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் வெடிச்சிருக்கு. ஜாக் மேல இருக்கக்கூடிய வன்மம் அப்படின்றது ஓப்பன் அப்பா உடஞ்சிருக்கு. முதல்ல முத்து முத்து முத்துன்னு முத்து மேலேயே வந்து முத்து ஃபோபியா புடிச்சிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ரயான், அதுக்கப்புறமா soundarya. எந்த இடத்துல இல்லாம எக்ஸ்போஸ் பண்ணிடலான்ற மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் ட்ரை பண்ணாங்க. ரீஎன்ட்ரி வந்ததுக்கு அப்புறமா அது முடியல. உடனே இப்ப ஜாக்கு கிட்ட தாவி அங்க ஓட்டிங்க குறைக்கணும், அந்த ஓட்டு வந்து ஸ்பிளிட் ஆகுது அப்படின்ற விஷயங்கள் வரும்போது அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்றத பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடியுது. பிஆர் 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 பிஆர்னு முத்துக்கு சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஓட்டிங் நெருங்க நெருங்க பயங்கரமா எல்லா செலிபிரிட்டிஸும் சவுண்டுக்கு தான் வந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதுல விட்டு கொடுத்து போறது ஜாக்கு, மேபி ஜாக் அது சிம்பத்தி ஓட்ஸ்க்காக கூட வாங்கியிருக்கலாம் அப்படின்ற. ஏன்னா இப்போ சவுண்டு சிம்பத்தி ஓட்ஸ் வாங்கலாம் அப்படிங்கும்போது ஏன் அந்த இடத்துல இவங்க வந்து வாங்கக்கூடாதுன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எல்லாருமே அந்த வீட்டுக்குள்ள பிளேயர் தான். ஸோ ஜாக்குக்கு அப்படி ஆடணுன்ற எண்ணம் தான் அவங்க அப்படி ஆடுற தவறான ஒரு விஷயம் கிடையாது அப்படின்றதான் என்னோட பாயிண்ட். ஸோ மெயினான ஒரு content எல்லாத்தையும் மறைச்சிட்டு சேனல் ஏன் இந்த மாதிரி பண்றாங்க? ஏன்னா நேற்று நைட்டு நடந்ததுமே பயங்கரமான சண்டைகள், அந்த சண்டைகளையும் கூட ப்ரொமோல போட்டிருந்துக்கலாமே, ஏன் அதெல்லாம் போடாம மொக்க மொக்க ப்ரொமோஸ் போட்டு மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல எழும்புது அப்படின்னே சொல்லலாம். ஸோ சவுண்டுக்கு சப்போர்ட்டிவா இதை வந்து பண்றாங்களோ, ஏன்னா அல்றதெல்லாம் போடும்போது இது வந்து பண்றதுன்றது வந்து எப்படி ஏத்துக்கக்கூடிய ஒரு பாயிண்டா இருக்கு. ஏன்னா சவுண்டு வர வர பழைய மாதிரி அந்த மாக்கிங் அப்படின்ற விஷயங்கள் நிறைய பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாடி லாங்குவேஜ் வந்து மாறுறது, நேற்று ஜாக்கெட்டை பண்ணதா இருக்கட்டும், இன்னைக்கு பண்ற விஷயங்கள் ரொம்ப சேஃப் கேம், நீங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறீங்க, அதை என்னால உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரீசெண்டா சவுண்டு நிறைய பேசுறாங்க, நிறைய விஷயங்கள் பதிவு பண்ணிட்டே இருக்காங்க, அது நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. அதே இன்னொருத்தவங்க அவங்க தம்பி வந்து இதை தான் திட்டிட்டு போனார், நீ ஒருத்தங்களை ஒருத்தங்கிட்ட வந்து பேசுறல்ல, அடுத்தவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும் போது ஏன் உன்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல, நீ கேட்கணும்ல அப்படின்ற மாதிரி வந்து கழுவி ஊத்திட்டு போனார். ஒரு ரெண்டு வாரம் நல்லா இருக்காங்க, திரும்ப மூணாவது வாரம் அதே மாதிரி. இத்தனை நாள் அந்த மாக்கிங் அப்படின்ற விஷயங்கள் வந்து இல்லாம இருந்தது. ஆனா இப்போ நம்மளால பார்க்க முடியுது சவுண்டு கிட்ட மாக்கிங் அப்படின்ற விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்றது. மேபி அது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றதுனால ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டா கூட எடுத்துட்டு soundarya வந்து ஜாக்கை வந்து மார்க் பண்ணலாம், இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நேத்தான பவி கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கும்போது பவிய ஸ்லிப்பர் ஷார்ட்டா நிறைய பதில்கள் கொடுத்தாங்க. நீ அல்றன்றக்காண்டி அவ உனக்கு சப்போர்ட்டிவா பேசுறா, அதெல்லாம் ஏன் நீ நெகட்டிவா எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லும் போதா இருக்கட்டும், அதுக்கு soundarya கிட்ட பதில் இல்ல, அடுத்தடுத்த கேள்விக்கு தான் போறாங்களே தவிர கேட்ட கேள்விக்கான பதில் இருக்கான்னா அங்க கிடையவே கிடையாதுன்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஸோ இத்தனை நாள் எனக்கு வந்து எதுவும் தெரியாது, நான் நானா இருக்கேன், நான் நானா இருக்கேன்றது வந்து எதுவுமே பண்ணாம சும்மா முடிய முடிய ஆடிட்டு கியூட்னஸ் காமிச்சிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் ஒருவேளை உண்மையோ அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்துல ஃபீல் ஆச்சு. ஓகேவா? ஸோ அதை தான் அவங்களுமே வந்து காமிக்கிற மாதிரி நமக்கு வந்து தெரியுது. அவங்களுக்கு தான் டைட்டில கொடுக்கணுன்ற மாதிரி சவுண்டு வந்து சொல்றாங்க. அது எப்படி நியாயமான ஒரு பாயிண்ட் ஆகும்? அப்போ மூளையை கசக்கி வேலை செஞ்சவன் வந்து அப்போ யாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்ப அந்த விதத்துல கம்பேர் பண்ணும்போது ஜாக்கு முத்து எவ்வளவோ பெட்டருன்ற மாதிரி தான் அந்த இடத்துல ஃபீல் ஆகுது. அதை அவங்களால ஏத்துக்கவும் இல்லை. வெறும் கியூட்னஸ் காமிச்சு ஒண்ணுமே பண்ணாம உட்காந்து கூட நம்ம வந்து வின் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல முத்து வந்து டவுன் இப்போ ஓட்டிங்ல ஹையா இருக்காரு, மக்கள் சப்போர்ட் அதிகமா இருக்காருன்னு தெரிஞ்சது வந்து சவுண்டால ஏத்துக்க முடியல.
ஜாக்குக்கான ஒரு சப்போர்ட் வந்து ஏத்துக்க முடியல. இன்னொன்று ஜாக்குக்கு ஜா இவங்க ஜெனிலியா கேரக்டர் கொடுத்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்ல சூப்பரா பண்ணாங்க, பயங்கரமா இருந்தது. அதையுமே சுத்தமா சவுண்டால ஏத்துக்க முடியல அப்படின்ற ஒரு பாயிண்ட் நம்மளால கிளியராகவே பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந் சம்மந்தமே சம்மந்தமே இல்லாம ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு அவங்க இவ்வளோ ஆர்கியூ பண்ணுன்ற பிரச்சனையே அந்த இடத்துல கிடையாது. கரெக்டா? ஆஹ் ஒருத்தவங்க வேணும்னே ட்ரிகர் பண்றாங்க அப்படின்றது ரீஎன்ட்ரி வந்த கண்டஸ்டன்ஸ் ட்ரிகர் பண்ணி அவங்கள வெளியே ஓப்பன் அப் பண்ண வைக்கணுன்றக்காக பண்றாங்கன்றது தெரிஞ்சும் சவுண்ட் வந்து ஓப்பன் அப்பா எல்லாத்தையும் உடச்சதுன்றது டைமிங்கை யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி தான் அது ஃபீல் ஆகுதே தவிர, அதையே மத்தவங்க பண்ணும்போது ஏன் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்ற ஒரு கேள்விதான் இந்த இடத்துல வந்து எழும்புது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமான மோதல் தான் அதிகமா போயிட்டு இருக்கு. ரயான் வந்து எப்பவும் போல ரெண்டு பேருக்கும் நடுவுல நின்று அந்த இடத்துல சமாதான புறாவா நின்று வேலை செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்றது. திரும்ப soundarya கூட்டு உட்காரு, என்னதான் நீங்க உட்கார வச்சு பேசினாலும் சவுண்டு தெளிவான மைண்ட் செட்ல இருக்காங்க. இதுக்கு மேல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா ஓட்டிங் ஸ்பிளிட் ஆகும் அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சுட்டு, அது அன்னைக்கு sunitha சொன்னதுனால, அதனால இதுக்கப்புறமா அவங்க இண்டிவிஜுவலா தான் இருக்கணும்ன்றதுல ரொம்ப கிளீன் அண்ட் கட்டா இருக்காங்க. முத்துக்கிட்ட எப்படி போனாலும் சிக்ஸ் அடிச்சு தள்ளி விட்டுறாரு. ஏன்னா கிச்சன் இன்சார்ஜ் கிச்சனுக்கு அப்படின்ற ஒரு விஷயங்களே முத்து deepak னாலதான் இது இவ்வளவு பெரிய பிரச்சனைன்ற மாதிரி soundarya வந்து பேசிட்டாங்க. deepak கிட்டயும் முத்துக்கிட்டையும் போய் அந்த இடத்துல ஒரு பிட்டை தூக்கி போடுறாங்க. அப்ப அவர் செம்மையா அதுக்கு செருப்படியா ஒரு பதில வந்து முத்து வந்து இந்த இடத்துல கொடுத்ததை நம்மளால கிளியராவே பார்க்க முடிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி கிச்சன் இன்சார்ஜ் போட்டுமே நீங்க எல்லாருக்கும் இஷ்டப்பட்டபடி எல்லாத்தையும் கொடுத்ததுனாலதான் போன வாரம் அவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு. முத்துக்கும் அவங்களுக்கும் பயங்கர பிரச்சனை. அவங்க சாப்பாடை இன்னொருத்தவங்க கொடுத்துறாங்கன்னு இவங்க உட்காந்து ஓன்னு உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. ஒரு சிம்பத்தி டிராமா. நான் மறந்துட்டேன், அதை கேஷுவலா விட வேண்டியதானே அப்படின்ட்டு. அப்போ நீங்க அந்த இடத்துல இருக்கும்போது முத்து தெளிவா சொல்றாரு, எட்டு பேர் இருக்கோம்னா அதுல எட்டு பேர்ல நாலு பேருக்கு வயிறு நிறைஞ்சு மிச்சம் இருக்க நாலு பேருக்கு வயிறு நிறையன்னா அது எப்படி நியாயமான ஒரு விஷயமா இருக்கும்? அது எல்லாருக்கும் வயிறு நிறைஞ்சா மக்களும் ஹாப்பி அப்படின்ற மாதிரி ஒரு சொன்னா, ஐயோ இவன் திரும்பவும் மக்களை இழுக்கிறானே, ஓட்டிங் அங்க போக போதே அப்படின்னு சொல்லி சவுண்டு வந்து அந்த இடத்துல கதற மொமெண்ட் நம்மளால பார்க்க முடியுது. இன்னொன்னு இப்போ முத்து கூட தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஜாக் இருக்காங்கன்ற ஒரு பாயிண்ட்டை நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். அதையுமே ஏத்துக்க முடியல. இப்போ அப்போ அவன் வந்து டைட்டில் பாறான், அவனுக்கு வந்து சப்போர்ட் ஜாஸ்தியா இருக்குன்றதுனால ஜாக் அங்க போய் ஒட்டிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் அந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. இப்ப soundarya வந்து எக்ஸ்போஸ் கேம் ஆடுறன்ற பேர்ல தன்னோட வன்மத்தை எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் மட்டும் கிளீன் அண்ட் கட்டா நம்மளால பார்க்க முடியுது அப்படின்றதா. ஸோ ஜாக்கோட அழுகை அப்படின்றது அவங்களுக்கு பெரிய பிளஸ்ஸா தான் அமையும். ஏன்னா நேத்து அழுதுட்டு இருக்கும்போது ஜாக்கோட சப்போர்ட் அந்த இடத்துல இருந்ததுனாலதான் முடியல மொச்சம் அப்படின்னு அழுததுனாலதான் அது வந்து பயங்கரமான ஒரு சப்போர்ட் ஜாக்குக்குமே திரும்ப எகிற ஆரம்பிச்சுது அந்த இடத்துல டவுனா இருந்த ஜாக்குக்கு. ஸோ திரும்பவும் இப்போ சிம்ம soundarya வந்து எக்ஸ்போஸ் பண்றன்ற பேர்ல ஜாக்குக்கு இன்னும் ப்ளஸ் பாயிண்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் சப்போர்ட்டிவ் தான் அந்த இடத்துல அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால கிளியரா வந்து அந்த இடத்துல பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் எவ்வளவு தூரத்துக்கு soundarya அவங்களோட ரியல் ஃபேஸஸை வெளியே கொண்டு வந்து மக்கள்கிட்ட இன்னும் நம்ம பார்க்காத விஷயங்கள்லாம் பார்க்க வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் இன்னும் நிறைய வன்மங்கள் அப்படின்றது வந்து உள்ளுக்கு இருக்கு. இத்தனை நாள் வந்து நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன், நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன், அவங்க ஃபேமிலி வந்து எதை எதை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களோ அத்தனை விஷயங்களையும் கிளீன் அண்ட் கட்டா அந்த இடத்துல அவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்றது வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அது அவங்களுக்கு நெகட்டிவா தான் போக போகுது அப்படின்னு. ஏன்னா ஒரு பக்கம் பிஆர் ஒர்க் ஹெவியா போயிட்டு இருக்கு, அதனாலேயே வந்து சவுண்டுக்கு ஓட்டிங் அப்படின்றது வந்து குறையும் அப்படின்ற ஒரு டாக் வந்து ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களோட இந்த சேட்டைகள், இந்த வன்மங்கள், ஆஹ் இத்தனை நாள் இல்லாத முகங்கள் அப்படின்றதுலாம் வந்து நிறைய வெளியே வந்துட்டு இருக்கிறதுனால மேபி மக்களுக்கு வந்து கொஞ்சம் இதுக்கப்புறம் யோசிச்சு கொஞ்சம் ஓட் போடுவாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா ஒரு அழுகைக்கு அவ்வளோ ஓட்டு எகிரும் போது இவ்வளோ பெரிய வன்முகத்தை காட்டும் போதும் அதே மாதிரி வரணும் இல்லையா? அதே மீறி இல்லை அவங்க தான் ஃபர்ஸ்ட்னா பிஆர் ஒர்க் தான் வெயிட்டு, மற்றது என்னதான் மூளையோ stratergy யோ இருந்தாலுமே அவங்க வந்து வேஸ்ட் அப்படின்றதான் ஷோ மூலமா நம்மளால பார்க்க முடியுது அப்படின்றது. நல்லா தெளிவா புள்ளி பண்றாங்க, என்னென்ன சேட்டைகள் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்து தான் அந்த இடத்துல நம்மளால கிளியராகவே பார்க்க முடியுது. soundarya பண்றது, திரும்பவும் அந்த பாடி மேனரிசம் பண்றது எல்லாமே வந்து ரொம்ப தவறான ஒரு பாயிண்டா இருக்கு. அவ்வளவு தூரம் அட்வைஸ் பண்ணி ஆஹ் மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்ற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஏத்துக்க முடியல. ஏன்னா Jacquline கிட்ட soundarya, soundarya கிட்ட Jacquline வந்து எப்பா போப்பா அப்படின்னு மூஞ்ச ஒரு மாதிரி பண்ணிட்டு போறது soundarya வுக்கு பிடிக்கலன்னு சொல்றாங்க. ஆனா soundarya எல்லாருக்கிட்டையுமே மூஞ்ச அப்படிதான் உருன்னு காட்டுறது, இல்லைன்னா அப்பா அப்படின்ற மாதிரி தட்டிட்டு போறது, முடிய இது பண்ணி விட்டு போறது, இவ்வளவு விஷயங்கள் பண்றாங்க. அது எதுவும் தப்புன்ற மாதிரி அவங்களால ஏத்துக்க முடியலன்றதான் நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொன்னேன். ஸோ பொறுத்து இந்த பார்க்கலாம் மக்கே, இவங்க ரெண்டு பேர் இஷ்யூஸ்ல யாரு உங்களோட ஒப்பீனியன் பொறுத்த வரைக்கும் கரெக்ட், யார் வந்து ஒஸ்ட் அப்படின்னு நினைக்கிங்கன்றத கமெண்ட் செக்ஷன் கொடுத்துருங்க. So thank you for your supports, likes and comments மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.